ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதிய ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் ஆன்றோர்களுக்கும் மற்றும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜன் இனிய நல் வணக்கங்கள். புலிப்பாணி ஜோதிடம் பாகம் இரண்டு தாய் மகளேசல் என்ற நூலிலிருந்து பாடல்களும் பாடல் சார்ந்த தகவல்களும் தொடர் காணொலிகளாக கொடுத்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று பாடல் எண் நூற்றி எழுபத்தி ஆறு உச்ச பலன் சார்ந்த தகவலை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. அந்த வகையில் இன்று சனி உச்சம் பெற்றிருக்கும் பட்சத்தில் அதனுடைய நிலை சார்ந்த பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை காண்போம் வாருங்கள். பாடல் எண் நூற்றி எழுபத்தி ஆறு. வல்ல சனி உச்சமானால் வெகு பலவான், தீர்க்க ஆயுள் திடவான், கூறும் வாகனங்கள் உள்ளனவாம் ஆரோக்கியன் என்றுரைத்தேன் தாயே. அதுகேள் உள்ள விதி நிலையறிந்து ஓதிடுவாய் புவியோர்க்கு மானே. கூறும் போகர் பாதம் தான் வணங்கி புலிப்பாணி ஏசல் சொன்னேன் மகளே என்று பாடலை முடித்துள்ளார். மகள் தாயிடம் கூறுகிறார், தாயே, சனி உச்சம் பெற்றிருந்தால் ஜாதகன் மிக்க பலசாலி, ஆயுள் பலம் அதிகமுடையவன், மன உறுதி உள்ளவன், வாகனங்கள் வைத்திருப்பான், உடல் ஆரோக்கியம் உள்ளவன் என்று மகள் கூற தாயும் கூறுகிறாள், மான் போன்ற சாயலையுள்ள என் மகளே, இதர கிரகங்களின் நிலை அறிந்த பின் உலகத்தினருக்கு பலன்களை எடுத்துரைப்பாய் என்று கூறுகிறார். இந்த வகையில் துலாலக்கணத்தில் காலபுருஷனுக்கு ஏழாம் இடத்தில் சுபக்கிரகமான முதல் சுபக்கிரகமான சுக்கிரனின் இரண்டாவது பாவகத்தில் அல்லது இரண்டாவது தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பெற்றிருக்கும் சுக்கிரனோடு சனி சேர்ந்திருக்கும் பட்சத்தில் நல்ல யோகத்தை தந்து விடுகிறது. மற்றபடி சனிக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கும் பட்சத்தில் நல்ல பலன்களை தந்து விடுகிறது. மற்றபடி சனி ஒரு மிகப்பெரிய யோகத்தை தருவதில்லை என்பது நடைமுறையில் காண முடிகிறது. ஏனென்றால் சனிக்கு உச்சம் பெறும் வீடான துலாத்தில் சனியினுடைய நட்சத்திரமில்லை.
மற்றும் அந்த சுக்கிரனின் மற்றும் ஒரு வீடான ரிஷபத்திலேயும் சனியினுடைய நட்சத்திரம் இல்லை. ஏன் உச்சம் பெற்ற சனி மிகப்பெரிய யோகத்தை தரவில்லை என்று கவனிக்கும் பொழுது இது வந்து கண் முன்னே நிற்கிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. ஆக சனி உச்சம் பெற்றால் மட்டும் சனிக்கு வீடு கொடுத்த அல்லது சனியை பார்த்த கிரகத்தினுடைய நிலை சார்ந்த பலன்களே நடைமுறையில் வருகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. ஆக மற்ற கிரகங்களினுடைய சூழ்நிலையை அனுசரித்துத்தான் சனி உச்ச பலனை தருகிறாரா இல்லையா என்பதை அறுதியிட்டு பேச முடியும் என்பது அனுபவம். அடுத்து பாடல் எண் நூற்றி எழுபத்தி ஏழு, ஒரு கோள் உச்சம் பெற்ற பலன் என்ற தகவலை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. ஒரு கிரகம் உச்சமானால் ஊரில் ஆதி அதிகாரியாவியான் மணியன் அன்றும் ஊராளும் வேந்தனாலே உதவியுண்டு தனமுள்ளோன் தாயே அதுகேள். பருவமுள்ள பெண்ணழகி பதிசமயம் விதிநிலையை ஆய்ந்து நல்ல பதினெண்பேர் உரைத்த நூலை பக்குவமாய் எடுத்துரைப்பாய் மகளே என்று கூறுகிறார். மகள் தாயை பார்த்து சொல்லுகிறார், தாயே, ஜாதகத்தில் ஒரு கிரகம் மட்டும் உச்சம் பெற்றிருந்தால் ஜாதகன் ஊர் தலைவனாகிறான், நிர்வாகியாகி இருப்பான், அரசனால் அனுகூலம் அடைவான், செல்வம் உண்டு. தாயே, பருவ வயதுள்ள அழகிய என் மகளே, எந்த ஒரு கிரகத்தின் ஆதிபத்தியம் அது நின்றிருந்த ஸ்தானம் ஆகிய இவற்றையெல்லாம் ஆராய்ந்து பார்த்த பின் பதினொன் சித்தர் உரைத்த நூல்களின் பலன்களை எடுத்துரைப்பாய் என்று கூறுகிறார். இந்த பாடல் ஒரு கிரகம் உச்சம் பெற்றிருக்கும் பட்சத்தில் ஊருக்கு அதிகாரி ஆகிறான் அல்லது மணியம் பண்ணுகிறான் என்று சொல்லுகிறது இந்த பாடல். இந்த பாடல் அவ்வளவு திருப்திகரமான ஒரு சூழ்நிலையை நடைமுறையில் காண முடியவில்லை என்பது அடியனின் தாழ்மையான கருத்து. ஒரு கிரகம் உச்சம் பெற்றிருக்கும் பட்சத்தில் அந்த வீட்டில் அதிகாரத்தை நிலைநாட்ட முடிகிறதே ஒழிய அந்த அதிகாரமும் தான் என்ற தலைகணமாகவும் ஈகோவாகவும் ஆகி அந்த குடும்பத்துக்கு தேவையான ஒரு சிறந்த காவலனாக பார்க்கப்படுகிறானாய் ஒழிய மதிப்பும் மரியாதையும் இல்லை என்பதை நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து பாடல் எண் நூற்றி எழுபத்தி எட்டு, இரு கோள்கள் உச்சம் பெற்ற பலன் சார்ந்த தகவலை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. வாருங்கள், பாடலுக்குள் செல்வோம். இரு கிரகம் உச்சமேற இப்புவியோர் தேசமாழ்வான் ஜென்மன் இரு மா போன் வீரன் பெலசாலி என்று உரைத்தேனடி தாயே அருகில் கருவமைந்த சமயம் வீதி காலைக்கு பதிநிலையை ஆய்ந்து கூறும் கணமுள்ள சித்தர் நூலை எடுத்துரைப்பாய் கண்மணியே மகளே.
என்று பாடலை முடித்துள்ளார். இரு கிரகம் உச்சம் பெறும் பட்சத்தில் அது ஓரளவு யோகத்தை தருகிறது என்று பார்த்தாலுமே கூட அந்த ஜாதகனுக்கு உடுத்தும் உடைகள் மற்றும் உணவு மற்றும் சராசரி தாம்பத்திய வாழ்க்கை என்ற நிலையில் மட்டும் திருப்தியை தருகிறதே ஒழிய மற்றபடி பெரிதாக ஒன்றும் காணப்படுவதில்லை. இதிலேயும் லக்னத்திற்கு ஆறு எட்டு பனிரெண்டுக்குரியவர்கள் உச்சம் பெற்று தசாபுத்தியை நடத்தும் காலம் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஏற்ற பலன்களை தந்தாலும் குடும்பம், உடல்நலம் என்ற விஷயத்தில் சறுக்கி விடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. சரி நண்பர்களே, அடுத்தது ஒரு பாடல். மூன்று கோள்கள் உச்சம் பெற்ற பலன் சார்ந்த தகவலை இந்த பாடல் வலியுறுத்துகிறது. பாடல் எண் நூற்றி எழுபத்தி ஒன்பது. கோள்கள் மூன்று உச்சம் பெற காசினியில் செங்கோலை உடையவன் சேயன் மூர்க்கன் வீரன் பலசாலி அணியுடையோன் என்றுரைத்தேன். அருகில் தோன்றும் சனி சசியும் சுகன் தினகரனும் பொன்பதியை ஆய்ந்து நல்ல தொல்புவியில் மானுடர்க்கு உரைத்திடுவாய் விதிபோல மகளே என்று பாடலை முடித்துள்ளார். தாயே, மூன்று கிரகங்கள் உச்சம் பெற்றிருந்தால் ஜாதகன் அரச அதிகாரம் படைத்தவனாகிறான். ஆத்திரக்காரன், வீரன், பலமுடையவன், படை பரிவாரங்களை உடையவன் என்று மகள் கூற தாய் கூறுகிறாள், மகளே, சனி, சந்திரன் நான்கு கோடையவன், சூரியன், குரு, லக்னாதிபதி ஆகிய இவர்களின் நிலையை சீர்தூக்கி பார்த்து அதற்கேற்ப பலன்களை எடுத்துரைப்பாய் என்று கூறுகிறார். பொதுவாகவே ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் உச்சம் பெற்றிருப்பின் ஒன்று குடும்பம் இல்லாமல் செய்து விடுகிறது, அல்லது குடும்பத்தை விட்டு விலகி நிற்கும் சூழ்நிலையை தந்துவிடுகிறது, அல்லது புத்திர வாக்கியம் தனக்கென இல்லாமல் போகிறது, அல்லது புத்திர வாக்கியம் தனக்கு எதிரியாக மாறுகிறது என்பது நடைமுறையில் எண்ணற்ற ஜாதகத்தில் பார்க்கிறோம். ஆக மூன்று கிரகங்கள் உச்சம் பெற்றிருப்பது ஒரு பிரபலமான அல்லது சொந்த பந்தங்களுக்கு அடையாளம் தெரியப்பட்ட ஒரு மனிதனாக வாழ்ந்து முடிக்கிறானே ஒழிய மற்றபடி பெரிய யோகத்தையும் செல்வாக்கத்தையும் தருவதில்லை என்பது நடைமுறையில் காண முடிகிறது. அடுத்து பாடல் எண் நூற்றி எண்பது. நான்கு கோள்கள் உச்சம் பெற்ற பலன். வல்ல நாள் கோள் உச்சம் பதியேறி நின்றிருக்கும் விதியை முன்னால் வல்லோர் சொன்ன நூல் விதியை வலிமையுடன் எடுத்துரைப்பாய் தாயே. அருகில் பூவுலகம் எல்லாம் ஒரு குடைக்கீழ் ஆண்டிடுவான் பயனாம். நல்ல காரியங்கள் நேசன் அருள் தேவ விசுவாசனடி மகளே என்று பாடலை முடித்துள்ளார்.
ஒன்றுக்கு மேற்பட்ட கோள்கள் உச்சம் பெற்றிருக்கும் பட்சத்தில் ஜாதகத்தில் பெரிய யோகத்தை தருவர் தருகிறது என்று எல்லா நூல்களும் சொல்லுகிறது. அது ஒரு கால அரசர்கள் வாழ்ந்த காலத்தில் அப்படி இருந்திருப்பார்களோ என்னவோ தெரியவில்லை. தற்போதைய சூழ்நிலையில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் அல்லது நான்கு கோள்கள் உச்சம் பெற்ற நிலையில் இருக்கும் ஜாதகங்கள் அவ்வளவு திருப்தியாக நடைமுறையில் காணவில்லை. அதே சமயத்தில் எது எப்படி இருந்தாலும் ஒரு கேள் கோள் உச்சம் பெற்ற கிரகத்தினுடைய தசாபுத்தி நடக்கும் காலம் நல்ல யோகத்தை தந்து தந்துவிடுகிறது என்பது மாற்று கருத்தில்லை. அதற்கு அனுசரணையாக அடுத்து வரும் கோள் நீச்சமோ பகையோ மாரகஸ்தானங்களிலோ அமையாமல் இருக்கும் பட்சத்தில் அந்த பலன்கள் நடைமுறையில் தக்க வைத்துக் கொள்ள முடிகிறது. அப்படி இல்லை என்றால் எந்த ஒரு கிரகம் பலமான செல்வத்தையும் செல்வாக்கையும் தந்ததோ அதே கிரக சம்பந்தப்பட்ட உறவுகளால் அடுத்து வரும் திசைகளில் அவலமான அல்லது அலங்கோலமான நிலையில் கொண்டு வந்து சேர்த்து விடுகிறது என்பது நடைமுறையில் காண முடிகிறது. சரி நண்பர்களே, மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம் ராஜரத்தினம். வணக்கம் நண்பர்களே. தங்கமான மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்கச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோ எமை என்னும் பிழை வராமற் காக்க செங்கன் மால் மருகன் யானைச்சிறன் பதம் காப்பதாமே.